சாய் பல்லவி தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு நடிகை ஆயிட்டாங்க. தமிழ் சினிமான்னு சொல்கிறத விட அவங்க ஒரு பேன் இண்டியா ஹீரோயின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க நடித்த மலையாள படத்துலையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்க நடித்த முதல் படமே மலையாள படம் தான், பிரேமம் தான். அல்போன்ஸ் புதன் வந்து மெகா ஹிட்டான ஒரு படம். அதுக்கப்புறம் மலையாளத்தில் சில படங்கள் நடித்து அங்கேயும் மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு படத்துக்கு போய் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி படங்களை கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே ஃபார்ம் பண்ணிட்டாங்க சாய் பல்லவி அவர்கள். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரவுடி பேப் சாங் வந்து அவ்வளவு ரசிகர்களை வந்து அவங்களுக்கு திரட்டி கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அமரன் படம். ஸோ அமரன் படத்தில் முகுந்த் வரதாவோட மனைவி இந்து ரெபேக்கா வர்கீஸ் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நெஜ கதாபாத்திரத்தில் வாழ்ந்தே இருந்தாங்க நம்ம சாய் பல்லவி. அமரன் படத்தின் ஆன்மாவே சாய் பல்லவியோட நடிப்பு தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சாய் பல்லவிக்கு ஒரு இடத்துல பாராட்டு வர வர சிவகார்த்திகேயன் கொஞ்சம் கடுப்பாகி படம் ஃப்ளாப்னா என்ன சொல்லுவாங்க, வெற்றினா என்ன தவிர வேற எல்லாத்தையும் பாராட்டுவாங்க அப்படின்னு மனம் வெதும்பி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. அதை சாய் பல்லவியை மென்ஷன் பண்ணி தான் அவர் சொல்றாரு அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சாய் பல்லவி அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் பண்ண போறாங்க, குறிப்பா வந்து பெரிய ஹீரோக்கள் நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா ஏற்கனவே தளபதி விஜய்க்கோட நடிக்கிறதுக்கான வந்த வாய்ப்புகளை அவங்க நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. என்ன அப்படின்னா லியோ டூல வந்து அவங்களுக்கு வந்து விஜய்க்கு மனைவியாக நடிக்கிற வாய்ப்பு வரும்போது விஜய்க்கும் அவங்களுக்கான வயது வித்தியாசம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினெட்டு வயசு பையனுக்கு அம்மாவா சாய் பல்லவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடிக்கிற பிரச்சனை கிடையாது. பட் ரசிகர்கள் அவ்வளவு கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறதாலே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து அவங்க மறுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஜனநாயகன் படத்துலையும் விஜய்க்கு மகள் கேரக்டரில் சாய் பல்லவி நடிக்க வைக்கலாம் அப்படிங்கும்போது அதுவும் முடியாமல் போச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஸ்ரீலீலா நடித்த அந்த கேரக்டர் தான் நம்ம மமிதா பைஜு வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் கூட தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க முடியாமல் போன சாய் பல்லவிகள் இப்போ கமலுடன் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க. நமக்கே தெரியும் அன்பறிவு சகோதரர்கள் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் அவங்க தான் கமலோட இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தை இயக்குகிறார்கள். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி மிக முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட கமிட்டே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா கமலுக்கு ஜோடியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வயது வித்தியாசம் அதிகம். கமலும் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களையும் தனக்கு ஜோடி வேணும்னு கேட்கறதில்ல. அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன கேரக்டரோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சாய் பல்லவி இது கமலுக்கு ஜோடி கிடையாது. ஒருவேளை மகளாக இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது முக்கியமான கேரக்டராக இருக்கலாம் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்தது பார்ப்போம். கமலின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தில் நம்ம சாய் பல்லவியும் நடிக்கிறார் அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் அப்டேட்டு. இனி அந்த படத்தோட அடுத்த அடுத்த அப்டேட்டுகள் என்ன வருதோ அதை நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.